ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே வந்துட்டு குற்றாலம் அந்த மாதிரியான நிறைய அருவிக்கு போயிருப்போம், போய் குளிச்சிருப்போம், அது மாதிரி நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்போம். செம ரெஃப்ரெஷிங்காக இருக்கும்ல. நீங்கள் எந்த மாதிரி அருவிக்கெலாம் போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் இந்த தடவை குற்றாலம் போயிருந்தோம், ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஆனால் குளிக்க விடலை, ரொம்ப மழையும் வெள்ளமாக இருந்தனால. அதனால் வந்துட்டு இப்போது போகிறவங்கலாம் வந்துட்டு ரொம்ப சேஃப்டியாக போயிட்டு வாங்க, சப்போஸ் குளிக்க விட்டால் கூட. ரிலாக்ஸிங்கான சவுண்டை கொஞ்சம் கேளுங்களேன். இவ்வளோ அழகாக இருக்க இந்த அருவியை வந்துட்டு நம்ம ஃப்யூச்சர் வரைக்கும் எடுத்துகிட்டு போவோமான்னு தெரியல சொல்லிட்டு தெரியல. ஏன்னா நம்ம இந்த அழகெல்லாம் பார்த்து ரசிக்கிறோம், ஆனால் நம்ம ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கிறோம். ஏன்னா நம்ம குழந்தைங்கன்னா பெரியவங்களாகி அவங்களோட ஃப்யூச்சரில் அவங்களோட ஜென்ரேஷனில் இதெல்லாம் பார்ப்பாங்களான்னு தெரியலை. ஏன்னா நம்ம வந்துட்டு இந்த தடவை குற்றாலம் போயிருந்தப்போ பார்த்தோம், சுற்றி எல்லா இடமுமே வந்துட்டு குப்பையாக கொட்டி கிடந்தது. இப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த அருவி வந்துட்டு சுத்தமாக வந்துட்டு அசுத்தம் இல்லாமல் போயிடும். அப்புறம் அது குளிக்கவே வந்துட்டு தடை பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம பார்த்து ரசித்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்த இந்த அருவிகளை வந்துட்டு நம்மளுடைய ஃப்யூச்சர் ஜென்ரேஷனும் பார்த்து என்ஜாய் பண்ணணுன்னா நம்ம கொஞ்சம் சுய ஒழுக்கத்தோடு இருந்து அங்கங்கே குப்பை போடாமல் நம்ம தான் வந்துட்டு கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இவ்வளோ அழகான அருவிகளை வந்துட்டு இருக்கிற கொஞ்ச நஞ்ச இயற்கை அழகுகளை வந்துட்டு நம்ம தான் பாதுகாக்கணும்.
நம்ம அப்படி குப்பை போடுறனால என்ன செய்யுது, குரங்கெல்லாம் வந்துட்டு அது வந்துட்டு குப்பையை எடுத்து நோண்டிகிட்ருக்கு, அதை எடுத்து சாப்பிடுது, வாயில் வைக்கிது, அங்கங்கே தூக்கி போட்டு போயிடுது. அது வந்துட்டு தெரியாமல் பண்ணுது, நம்ம தெரிஞ்சே வந்துட்டு பண்ணிகிட்ருக்கோம். இனிமேல் நம்ம இந்த மாதிரி எல்லாம் குப்பை போட மாட்டோம் அப்படின்னு நமக்கு நாமே வந்துட்டு ரெசல்யூஷன் எடுத்துப்போம். அப்போ தான் வந்துட்டு நம்மளுடைய ஃப்யூச்சர் ஜென்ரேஷன், நம்மளுடைய குழந்தைங்க வந்துட்டு அருவிங்களை வந்துட்டு இந்த மாதிரி அழகாக போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. இல்லைன்னா வந்துட்டு அருவியை வந்துட்டு ஏஐ ஃபோட்டோவில் தான் அவங்க பார்க்குற மாதிரி இருக்கும். Hope you understand. Thanks for வாட்சிங்.